இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபையானது நேற்று நடைபெற்ற அதன் கூட்டத்தில் மத்திய வங்கியின் துணைநில் வைப்பு வசதி வீதத்தினையும் துணைநில் கடன் வழங்கல் வசதி வீதத்தினையும் முறையே 8.25 சதவீதத்திற்கும் 9.25 சதவீதத்திற்கும் 25 அடிப்படை புள்ளிகளினால் குறைப்பதற்கு தீர்மானித்தது. ஆகவே இந்த குறைப்புடன் கடந்த ஓர் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கை மத்திய வங்கி தனது நாணய கொள்கை இலகுவாக்கல் தளர்த்தல் சுழற்சியை தொடங்கின காலத்திலிருந்து கொள்கை வட்டி வீதங்கள் ஆகியனவை 7.25 சதவீத புள்ளிகளினால் குறைக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து நாம் பணவீக்கத்தினை பற்றி பார்க்கின்ற போது வரித்துறையில் காணப்படும் விலைகள், அதாவது மின்சார கட்டணங்கள், எரிபொருள் விலைகள் மற்றும் எரிவாயு விலைகளில் காணப்பட்ட கீழ்நோக்கிய திருத்தங்கள் முதன்மை பணவீக்கம் மெதுவடைய உதவியுள்ளன. பொருளாதாரத்தின் அடிப்படை கல்வியினை பிரதிபலிக்கின்ற மைய பணவீக்கமும் ஒரு தொடர்ச்சியான அதிகரிப்பு, மைய பணவீக்கத்தில் ஒரு தொடர்ச்சியான அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படவில்லை. அண்மை காலத்தில் முதன்மை பணவீக்கமானது பணவீக்க இலக்கத்திற்கு கீழே, அதாவது குறைவாக காணப்படும் என எறிவு செய்யப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணங்களாக மின்சார தீர்வைகளுக்கும் உள்நாட்டு எரிபொருள் விலைகளுக்குமான கீழ்நோக்கிய சீராக்கங்கள் மற்றும் சாதகமான புள்ளி விவர தளம் என்பவற்றின் இணைந்த தாக்கத்தின் காரணமாகவே இந்த முதன்மை பணவீக்கமானது எதிர்வரும் மாதங்களில் இலக்கிற்கு கீழ் குறிப்பிடத்தக்க அளவு கீழாக காணப்படக்கூடும் என எண்ணுகிறோம். சில மேல்நோக்கிய இடர்நேர்வுகள் எதிர்வு கூறல் காலப்பகுதியிற்குள் காணப்பட்டாலும் பொருத்தமான கொள்கை வழிமுறைகளினால் ஆதரவளிக்கப்பட்டு பணவீக்கமானது நடுத்தர காலத்தில் இலக்கு மட்டத்துடன் படிப்படியாக இசைந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உள்நாட்டு பொருளாதார நடவடிக்கையின் மீட்சி என்பது வலுவடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு முக்கிய காரணங்களாக பரந்த அளவிலான சந்தை வட்டி வீதங்களுக்கு தளர்த்தப்பட்ட நாணய கொள்கையின் ஊடுகடத்தல், மேம்பட்ட நிரம்பல் நிலைமைகள், வெளிநாட்டு கேள்வி நிலைமைகளில் படிப்படியான மீளெழுச்சி, சுற்றுலாத்துறையின் மீளெழுச்சி மற்றும் படுகடன் சீரமைப்பினை சுற்றியிருந்த பல நிச்சயமற்ற தன்மைகளின் படிப்படியான மறைவு என்பவை இந்த நேர்மறையான எதிர்பார்ப்பின் பின்னணியில் உள்ள காரணங்களாக காணப்படுகின்றது. 2024இன் இரண்டாம் காலாண்டிலும் உண்மை பொருளாதார வளர்ச்சி என்பது வலுவடைந்துள்ளதாக அண்மைய பொருளாதார குறிகாட்டிகள் எடுத்து காட்டுகின்றன. தற்போது அதனுடைய முழுமையான இயலளவிற்கு கீழாக தொழிற்படுகின்ற எமது பொருளாதாரமானது அதன் உள்ளாற்றலை நடுத்தர காலப்பகுதியில் அடையும் என எதிர்வு பார்க்கப்படுகின்றது, எதிர்வு செய்யப்படுகின்றது. மன்னிக்கவும். தொடர்ந்து மத்திய வங்கியின் தளர்த்தப்பட்ட இந்த நாணய நிலைப்பாட்டுடன் இசைந்து செல்லும் விதத்தில் சந்தை வட்டி வீதங்கள் தொடர்ந்தும் கீழ்நோக்கி சீராக்கப்பட்டன. இருப்பினும் குறிப்பாக கடன் வழங்கல் வட்டி வீதங்கள் மீதான சீராக்கங்கள் வைப்பு வட்டி வீதங்களுடன் ஒப்பிடுகையில், அவையில் காணப்படும் சீராக்கங்களுடன் ஒப்பிடுகையில் பலவீனமாகவே தொடர்ந்தும் காணப்படுகின்றன. பல முக்கிய வட்டி வீதங்கள் கீழ்நோக்கி நகர்ந்துள்ளன என்பதனையும் இந்த நாம் காண்பிக்கின்ற இந்த அட்டவணை காண்பிக்கின்றது.
தொடர்ச்சியாக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு விடயம் இந்த வரைபடங்களில், அதாவது வெளிநின்ற கடன் வழங்கல் பட்டியலின் பாரிய அளவிலானது தாழ்ந்த வட்டி வீத எல்லைக்குள் நகர்ந்துள்ளது. அதாவது நாம் பார்க்கின்ற போது 2022 டிசம்பரில் இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை இறுக்கமாக்கல் சுழற்சியில் 63% கடன் வழங்கல்கள் 12.5% மேலான சந்தை வட்டி இவைக்கு விதிக்கப்பட்டது. இருந்த போதிலும் 2024 ஜூனில் நாம் பார்க்கின்ற போது இதே பங்கு 39% குறைந்து காணப்படுகின்றது. ஆகவே குறிப்பாக இந்த 12.5% முதல் 20% வீச்சிற்குள் விதிக்கப்படும் வட்டி வீதம் விதிக்கப்படும் கடன்களின் பங்கினை குறைப்பதற்கான இடைவெளி இன்னும் காணப்படுகின்றது என்று நாம் எண்ணுகிறோம். தொடர்ந்து உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகளினால் தனியார் துறைக்கு வழங்கப்பட்ட கொடுகடனானது 2024 மே மற்றும் ஜூன் மாதங்களில் விரிவடைந்து காணப்பட்டது. அத்துடன் வெளிநாட்டு துறையை நாம் பார்க்கின்ற போது ஒன்று சேர்ந்த வணிக பொருள் வர்த்தக பற்றாக்குறையானது 2023 அதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் இக்காலப்பகுதியில் சற்று விரிவடைந்து காணப்பட்டது. சுற்றுலா துறையிலிருந்தான வருவாய்கள் மற்றும் தொழிலாளர் பணவனுப்பல்கள் என்பன நம்பிக்கையூட்டுவனவாக தொடர்ந்தும் காணப்பட்டன. அதாவது 2024 முதல் அரை காலப்பகுதியில் சுற்றுலாத்துறையிலிருந்தான வருவாய்கள் என்பன ஐக்கிய அமெரிக்க டாலர் 1.6 பில்லியனாகவும் தொழிலாளர் பணவனுப்பல்கள் 3.1 ஐக்கிய அமெரிக்க டாலர்கள் 3.1 பில்லியனாகவும் காணப்பட்டன. மொத்த அலுவல் சார் ஒதுக்குகளை நாம் பார்க்கின்ற போது இவை 2024 ஜூன் இறுதியில் ஐக்கிய அமெரிக்க டாலர் 5.6 பில்லியனாக விளங்கியது. அதேவேளை இலங்கை ரூபாயானது அண்மை மாதங்களில் ஐக்கிய அமெரிக்க டாலருக்கு எதிராக சில சில தளம்பல்களை பதிவு செய்திருந்த போதிலும் ஒட்டுமொத்த அடிப்படை ஒன்றில் இலங்கை ரூபாயானது 2024 இதுவரையான காலப்பகுதியில் 6.5% பெறுமதி உயர்வினை பதிவு செய்திருந்தது. இந்த காரணிகளை கரிசனையில் கொண்டு குறிப்பிடத்தக்க பணவீக்க அழுத்தங்கள் காணப்படாத போது பொருளாதார நடவடிக்கைகளின் மீளெழுச்சியினை முழுமையான உள்ளார்ந்த ஆற்றலை நோக்கி தொடர்ச்சியாக பேணும் பொருட்டு தளர்த்தப்பட்ட நாணய நிலைமைகளை தொடர்வதற்கான அதன் விருப்பினை சபை சமிக்ஞை செய்வதனை சபை வலியுறுத்தியது. இதற்கமைய கடன் வழங்கல் வட்டி வீதங்களில் கீழ் நோக்கிய சீராக்கங்களை பேணுவதன் மூலம் இதுவரையான காலப்பகுதியில் மேற்கொண்டுள்ள கொள்கை தளர்த்தலின் பலன்களை நிதியியல் நிறுவனங்கள் ஊடுகடத்தும் என சபை எதிர்பார்க்கின்றது. அத்துடன் நாம் குறிப்பிட விரும்பும் ஓர் விடயம், இலங்கை மத்திய வங்கியின் சட்டத்தின் 27ஆம் பிரிவிற்கு இணங்கும் வகையில் இலங்கை மத்திய வங்கியானது தனது பண வீக்கம் பற்றிய அறிக்கையை எதிர்வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று தன்னுடைய நாணய கொள்கை அறிக்கையினை வெளியிட உள்ளது. நன்றி.